தேவன் அவரை விசேஷித்த கிருபையை கொடுக்கிறார். உண்மையிலேயே வெட்டுக்கிளிகளுக்கு வாளோ தலை இருக்கு, வாழை தவிர எல்லாம் இருக்கு. கால்கள் கிடை கால் வந்து காலை பார்த்தீங்கன்னா ரொம்ப மூலம் தாங்க இருக்கும். ஆனால் வாழை புதுசாக கூட அதான் கிருபைங்க. அந்த வாளின் நுனியில் தேள் கொடுக்கும் விஷம் வைத்திருக்கிறார். விஷம் என்றால் பவர், வல்லமை. நமக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதத்தை எதிர்த்து வீழ்த்தி அந்தி கிறிஸ்துவை அவன் ஆட்களை முத்திரையும் அவன் சிங்காசனத்தை எதிர்த்து அவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே கிருபையான ஆவிக்குரிய வல்லமைகளை கொடுத்திருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அதை நாம் எதற்கென்று ஆவியானவர் நமக்கு கொடுத்தாரோ அதை செய்து முடிக்கிற வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம், ஐந்து மாதம் காலம் தாங்க என்றால் கிருபையின் காலம் முடிகிற வரைக்கும் தாங்க இந்த கிருபையின் வரங்கள் வல்லமைகள். இந்த நாட்களிலேயே வானமண்டலத்தில் இருக்க பொல்லாத ஆவிகளையும் பூமியில் இருக்கக்கூடிய விக்கிரக நாய்களையும் பூமியின் கீழ் பாதாளத்தில் இருக்கிற அந்தகார பேய் கூட்டங்களை ஒரு வழியாக்கணுங்க. கொடுக்கப்பட்ட அவைகள் எதிர்த்து நிற்பதற்குரிய காலம் குறிப்பிட்ட காலம். பட் ஐந்தாம் எக்காலம் ஊதும் பொழுது அது ஐந்து மாதம் அளவும் அவரை சேதப்படுத்துவதற்கென்று கொடுக்கப்பட்ட தேள்களின் வால் கொடுக்கு விஷம். இந்த கிருபையின் காலத்தில் மு கிருபைகள் முடிகிற வரைக்கும் தான் சாத்தானை எனவே எதிர்க்கணும். எதிர்க்க எப்போதும் எதிர்க்க எதிர்க்கணும். அவனை வீழ்த்துவதற்கு பாருங்க, அவன் இப்போ ஆக்சுவலாக எங்கே இருக்கா? வானமண்டலத்திலாம் இருக்கான். ஆவியானுடைய சத்தியத்தின்படி எப்படி சாறு பண்ண வானமண்டலத்தில் மண்டலத்தில் இருக்கிறான். அவன் நம்மோடு சண்டைப்பட பூமிக்கு வர்றான். நாம் எங்கே இருக்கோம்? பூமியில் இருக்கிறோம். நம்மோடு சண்டையோட சண்டைப்பட வரானா, அதை நாம் அவனை அவனை சண்டைப்பட அவங்ககிட்ட போகிறோமா? நாம தான் போகிறோம். வெளிப்படுத்தல்
வானமண்டலத்துல தான் சண்டை நடக்குது.
ஆ நான் இப்போ பூமியில தான் ஆவிக்குரியவர்களாக தான் இருக்கிறோம். ஆனால் அவன் ஆவியா வானமண்டலத்தில் இருக்கிறான். வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தோடி வானத்திலே, அப்போ அவன் வான மண்டலத்திலே பவிருக்கிறாங்க ஐயா. வான மண்டலங்களை பொல்லாத ஆவிகளையும் சேனைகளோடு நம்ம போராட்டம் யுத்தம் உண்டு இல்லையா? அப்போ அவனை தேடி ஓடி அவன் இருக்கிற இடத்தை பிடிச்சு அவனை அடிச்சு உதச்சி மூக்கை உடைச்சி பூமியில தள்ளணும். அப்போ அவங்ககிட்ட போகணும்னா நான் மாம்சவாதிகளாக இருந்து எப்படி போக முடியுங்க? நான் சொல் சத்தியங்க.
வெளிப்படை பன்னெண்டு ஏழின்படி வானத்தில் யுத்தம் உண்டாயிற்று. எபேசு ஆறாம் வசனத்தின் எபேசியர் ஆறு பன்னெண்டின் படி வான மண்டலங்களில் பொல்லாத ஆவியில் செயல் உங்களுக்கு அங்க இருக்கிறவனோடு அங் போராடினான் அவனை வீழ்த்துவதற்கு அவங்கிட்ட போனால் தானே அவனை அடிக்க முடியும். இங்கிருந்து வாடா வாடம் கூப்பிட்டா அவன் வந்து ஆவிக்குள்ளா இருக்கிறான். அங்கே டொக்கு டொக்குன்னு அடிச்சுட்டு இருப்பான். நம்ம நாம அதே ஆவிக்குள்ளாக எழும்பி பறந்து போனால் வாடாங்க. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, பல மாதங்களுக்கு முன்பாக அடியான் வீட்டிலே ஜெபித்து கொண்டு மேல் மாடி ஜபம் ஜபம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது திரளான பேய் கூட்டங்கள், அவைகளுக்கு கேப்டன் ஒருத்தன் வந்தான். அவனோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா இது போல இன்னொரு மடங்கு இருக்குங்க. பயங்கரமான ஃபேட் ஹைட் பாடி. அவனுடைய லீடர்ஷிப்பில் எந்தெந்த கண்ணு கட்டின தூரம் வரைக்குங்க பிசாசு போய் நிற்கிறான். அவனுங்க வீட்டுக்கு முன்னாடி தெருவில் நின்றுக்கிட்டு முதல் விசில் அடித்தான். நான் சொல்ல தரிசனங்க இல்லைங்க, கீழே இருந்து விசில் அடித்தேன். பேசாமல் விசில் அடிக்கணும் இல்லையா? விசில் டே ஆசீர்வாதம் கீழே இறங்கி வாடான்றான். நடந்த சம்பவங்க. என்னடா இந்த எப்பங்க ஏறக்குறைய ஒரு ஒரு மணி ஒன்னே கால் மணி இருக்குங்க நைட்டு. சும்மா டே ஆசீர்வாதம் இறங்கி வாடா இறங்கி வாடானா புரிஞ்சுக்கிட்டேன். பிசாசு ஆவிகள் பார்த்தா அந்த தெருவை தாண்டிங்க சிறுமலை இருக்கு பாருங்களேன், சிறுமலை வரைக்கும் நிற்கிறாங்க லீடர்ஷிப்பில். அப்பாட ஜாமண்ணே நான் நினைச்சேன்னா நீ ஏறி வாடான்னு நடந்த சம்பவங்க. அவன் மறுபடி கெட்ட வார்த்தை, தூஷணமான மரியாதையோடு பேசுகிறான், தூஷண வார்த்தை, புழுத்த வார்த்தையா திட்டினான். கீழே இருந்து வாடா டே அவனே இவனே இந்த அவனே எதுங்க மைசூர் இதெல்லாம் சொல்லி வாடா வாடா கீழே நீ வாடான்றான். நடந்த சம்பவங்க. நான் நீ மேலே வாடா, நீ சரியான பிசாசு மேலே வாடா. இந்த சமயம் ஏறக்குறைய ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே இருக்குங்க. வந்துட்டான், மேலே வந்துட்டான். வந்துட்டு டோர் இருக்கு இல்லையா, நீ படிப்பீங்க, அந்த டோரை அடிச்சு தான் இருந்தால் உள்ளுக்கு ஜாம் பண்ணிட்டேங்க. வந்த ஆவி மறுபடியும் பார்த்துட்டு நானும் போய் டோரை ஓப்பன் பண்ணார். நிற்கிறான் ஐயா, படபடையாக நிற்கிறான். ஆவியான முற்றிலும் பலன் செய்தார்.
ஃபர்ஸ்ட்டுங்க ஆவிக்குள்ளா நரம்பு இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறேன்னு சொன்ன உடனே கட் அதே நிலையில ஆவிக்குரிய பலன் கொடுத்து அவனுடைய அது சில இடங்கள்லாம் இருக்குங்க. இங்கே இருக்கு பாருங்களேன், கொடுத்த உடனே உண்மையிலேங்க கொடுத்தங்க கொடுத்த உடனே ஐயோன்னு விழுந்தான். அடுத்த முழங்கால் பாருங்களேன், அது தூக்கி இந்த நல்லா இருக்கு பாருங்களேன், அதே ஸ்பீட்லங்க இங்கே கொடுத்த உடனே அடுத்தாப்புல என்ன செய்யணுங்க? ஒரு முழங்கால் ரெண்டு முழங்கால் போக முடியாது. ஒரு முழங்கால தூக்கி அல்லையில கொடுத்தாக்கா அல்லது நம்முடைய இந்த இடுப்பு இருக்கிற இடை அங்கே கொடுத்தாக்கா அப்படியே கொன்னுவான். குன்னோட மறுபடியும் ஒரு இடி இடிச்சிட்டு இந்த இடம் இருக்கு பாருங்களேன். ஐயா யாரும் செஞ்சிடாதீங்க, சாத்தானு செய்யுங்க, வேற ப்ராக்டிக்கலாக பண்ணிடாதீங்கய்யா, மாம்சத்து மட்டும் செய்யக்கூடாது. நமக்கு அதுக்கும் இருக்குது. நான் சாத்தான் நான் சம்மதம் சொல்கிறேன். கட்டின உடனே அவன் விழுந்தான் பாருங்களேன். ஓடுற என்ன சொல்லிட்டு வரான், அடடா நம்ம தலைவனவே அடிச்சு ஒதுக்கிவிட்டான், நம்ம பொழப்பு நம்ம கதி என்ன ஆக போகுது, ஓடுறான். எதுக்கு நான் சொல்றேன்னு சொன்னா, நான் வலிக்க போகக்கூடாது. வந்த வம்பையும் யாரோடுங்க? மனுஷனோட அல்ல. வலதுகள் தேடித்தால் நமக்கு ஆத்துமை மீட்பு தான் முக்கியம். ஆனால் நம்முடைய எதிராளி குறிக்கப்பட்ட காலம் வரைக்கும் உங்கள் எதிராளியை சாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு. அருமையான தேவனுடைய சந்ததிகளை பரிசுத்த ராஜரி ஆசாரி கூட்டமே, ஒருவரும் கிரீசி கூட ரா காலம் வந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் ஒருபோது உறங்காத ராக்கால ஜெப வீரர்களாக, ஒருபோது உறங்காத ஜாமக்காரர்களாக, ஜாமம் காக்கிறவர்களாக. எரேமியா பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது படிப்படியாக மகாராஜா சொல்லி கடைசியில வேட்டைக்காரர் அனுப்புவேன், அவர் வேட்டையாடுவார் சொல். வாசிங்க எரேமியா பதினாறு பதினாறு.
இதோ நான் மீன் பிடிக்கிற அநேகரை அழைத்து அனுப்புவேன்.
மீன் பிடிக்கிற அநேகரை அப்போஸ்தலர் காலத்தில் மீன் பிடிக்கிறவர்களை ஆத்துமா மீட்கிற அப்போஸ்தலர் அனுப்பினார். ஆ
இவர்கள் அவர்களை பிடிப்பார்கள். அதற்கு பின்பு வேட்டைக்காரராகிய அநேகரை அழைத்து அனுப்புவேன்.
வேலைக்காரர்கள் ஊழியக்காரர்கள் அனுப்புவேன். ஆ,
இவர்கள் அவர்களை எல்லா மலைகளிலும் எல்லா குன்றுகளிலும் கன்மலைகளின் வெடிப்புகளிலும் வேட்டையாடுவார்கள். என் கண்கள் அவர்களுடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருக்கிறது.
ஆக வேட்டையாடு வேட்டைக்காரர்கள் அனுப்புவேன். அவர் எல்லா மலைகளையும் கண்மலையும் வெடிப்புகளையும் போய் அவர்களை என்ன செய்வாருங்க? வேட்டையாடுவார்கள். இவங்க தான் கடைசி கால ஊழியர்கள். இவங்க ஊழியமே மலைகளின் மேல் நடந்து வருகிற சுவிசேஷ பாதங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அதே வேளையில் இவன் காலுங்கையும் கட்டி அங்கே நியாயத்தீர்ப்பு, இங்கே சுவிசேஷ பாதங்கள் எவ்வளவு. அப்போ இந்த சுவிசேஷகன் சுவிசேஷ ஊழியத்தை ஆத்தும மீட்பை சார்ந்த ஊழியத்தை செய்கிறபடியால் அவனுடைய ஊழியத்தின் பாதையை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஊழியத்தில் நடந்து செல்கிற அவனுடைய பாதங்களை ஆசீர்வதிக்கிறார். அவனுடைய ஆவியாத்தம் சரீரத்தை ஆசீர்வதிக்கிறார். எவ்வளவு அழகாக இருக்கிறது என் ரூபவதியே, நீ இவ்வளவு மிகுந்த சிலாக்கியத்தை பெற்றாயே. எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரத்தை நான் வாசிக்கிற பொழுது எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
இவ்விதமாய் பொன்னினா
வாசிங்க பதிமூன்று.
இவ்விதமாய் பொன்னினாலும் வெள்ளியினாலும் நீ அலங்கரிக்கப்பட்டாய். உன் உடுப்பு மெல்லிய புடவையும் பட்டும் சித்திர தையல் ஆடையுமாயிருந்தது. மெல்லிய மாவையும் தேனையும் நெய்யையும் சாப்பிட்டாய். நீ மிகவும் அழகுள்ளவளாகி ராஜ்யத்தை சுதந்தரிக்கும் சிலாக்கியத்தை பெற்றாய். உன் அழகினாலே உன் கீர்த்தி பிரஜாதிகளுக்குள்ளே பிரசித்தமாயிற்று. நான் உன்மேல் வைத்த என் மகிமையினாலே அது குறைவற்றதாயிருந்தது என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, மெல்லிய புட உன் உடுப்பு மெல்லிய புடவையும் என்றார் ரட்சிப்பின் வஸ்திரம், மெல்லிய புடவையையும் பட்டும் சித்திரத்தையலாடையுமாயிருந்தது. உன்னுடைய மெல்லிய புடவையும் பட்டும் சித்திரத்தையலாடையுமாயிருந்தது. அதுக்கு விளக்கம் ஏற்கனவே கொடுத்து புரியுதுங்களா? சரி. மெல்லிய மாவையும் அப்பம் தேனையும் திரு நெய்யையும் சாப்பிட்டாய் பாத்திரம். இப்படி திருவிருந்தில் பங்கடைந்து நீ மிகவும் அழகுள்ளவளாய் பூர்ண மகிம் சாயல் அணிந்து கொண்டவளாகி ராஜ்யத்தை சுதந்திரிக்கும் சிலாக்கியத்தை பெற்றாய். ரகசியவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆயிரோட அரசாட்சியை ஆட்சி செய்யும் சிலாக்கியத்தை பெற்றாய் என்றால் பூர்ண ரூபவதியாக வேண்டும், பூர்ண மகிம் சாயல் அணிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டம் பெருவெள்ள இரைச்சலை போன்ற முற்றிலும் ஆவிக்குள்ளான ஊழியமாய் இருக்கும் பொழுது இங்கே சீயோனுக்கு போகலாம், அங்கிருந்து இங்கே வரலாம். பாருங்க, பெற்றெடுத்த உடனே ஜெயம் பெற்ற ஆண் குழந்தை நேரா தேவனிடத்திற்கு தேவனுடைய சிங்காசனத்திற்கும் அப்ப நம்முடைய நோக்கமெல்லாம் நாம் ஜெயம் பெற வேண்டும் என்று ஜீவிக்கிற ஜீவியத்தின் நோக்கம், செய்கிற ஊழியத்தின் நோக்கமெல்லாம் தேவனிடத்திலும் தேவனுடைய சிங்காசனத்திலும் உட்காருவதற்கு ஜெயம் பெற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது நம் நோக்கமாக இருக்கிறது. நம்முடைய குடியிருப்பு இங்கே இல்லை, நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அவரோடு கூட நீங்கள் மரித்ததென்றால் அவரோடு கூட எழுந்தும் இருக்கிறீர்களே. அவரோடு கூட நீங்கள் எழுந்தது உண்டானால் அவர் நீங்கள் பூமிக்குரியவில் அல்ல மேலானவைகளை தேடுங்கள் என்ற சத்தியத்தின்படி ஐந்தாவது எக்காளம் ஊதுகின்ற வேளையிலே அந்த இரா காலத்தில் கிரீ ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத அந்த அந்த ரா காலத்திலே ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர் இரத்த சாட்சிகளும் தெய்வ தீர்மானத்தின்படியாய் அது ஜெயமாக நிறைவேற்றப்படும்படி நாம் ஜெபிக்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய மீட்பும் நம்மை புறஜாதியான மணவாட்டி சபை சார்ந்தது. பரிசுத்தவானுடைய ஜெபம் தூபவர்க்கத்தில் ஏற் ஏற்றுக்கொள்ளப்பட்டதில்லையா? அதோடு தான் அக்கினி சேர்த்து கொண்டார். அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் ஆனபடியால் கிருபையின் காலத்தில் நம்ம எவ்வளவு விசேஷ ஊழியக்காரர்களாக தேவன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அந்த மேன்மையான சிலாக்கியத்தை அடைந்து கொள்ள முற்றுமுடி அர்ப்பணித்து கொண்ட பரிசுத்த மணவாட்டி சபையின் ஊழியராய் ஒப்பு கொடுத்து ஓடுவோம் என்றால், எலியாவை போல ரதத்திற்கு முன்பாக ஓடுவோம் என்றால், எலியாவை போல அக்கினி ரதத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்றால், மணவாட்டி சபையை போல எக்கால சத்தம் கேட்டவுடனே ஆசாரியர் பறந்து போகக்கூடிய அனுபவத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் அழைக்கிறார். தேவன் தாமே தமது வார்த்தையில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஜெபிக்கப்படும் தேவனுடைய ஒரு பரிசுத்தவான் ஜெபிக்கலாம்.